Use your headphone. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கானது. மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர். புகைபிடித்தல் புற்றுநோயை உருவாக்கும் மற்றும் உயிரைக் கொல்லும்.
நண்பர்களுக்கு வணக்கம். இன்று எனது வாழ்க்கையில நடந்த ரெண்டு பயங்கரமான சம்பவத்தை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். முதலாவது சம்பவம் எங்கள் ஊர் கோவில் திருவிழாவின் போது நடந்த ஒரு பயங்கரமான சம்பவம். இரண்டாவது நடந்தது எனது அக்கா ஊரில் ஒரு துக்க நிகழ்வுக்காக போயிரும்போது அன்று இரவு நடந்த ஒரு அதிபயங்கரமான அமானுஷ்ய சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க நண்பர்களே, அந்த வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சண்முக பிரபு. Welcome to மாய மர்மங்கள். மேலும் நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க ஆல் பட்டனை அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மேலும் இதுபோல் உங்கள் வாழ்க்கையிலும் ஏதேனும் ஒரு உண்மையான அமானுஷ்ய சம்பவங்கள் ஏதேனும் நடந்திருந்தா அது நம்ம சேனல்ல நீங்க ஒளிபரப்பணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உடனே கீழே தெரிகிற எனது வாட்ஸ்அப் எண்ணுக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. வாய்ஸ் மெசேஜ் அனுப்புறதுக்கு உங்களுக்கு கஷ்டமா இருந்துச்சுன்னா என்னோட நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. நீங்க பிரியா எப்ப இருப்பீங்களோ அந்த நேரத்துல நான் உங்களை தொடர்பு கொண்டு அந்த விஷயத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். இதில் உங்களுடைய தனி உரிமை அனைத்தும் பாதுகாக்கப்படும். நான் ஏற்கனவே சொன்னது போல அந்த திருவிழாவில் நடந்த அந்த உண்மை சம்பவத்தை முதலாவதா பார்ப்போம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது காலகட்டத்தில், அதாவது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததுதாங்க இந்த உண்மை சம்பவம். முதல்ல நான் என்னை பத்தியும் எனது ஊரை பத்தியும் நான் சொல்லிக்கிறேன். என்னோட பேரு சண்முக பிரபு. எனக்கு திருமணமாகி இரண்டு பெண் குழந்தைகளோட நான் சென்னையில வசிக்கிறேன். எனது சொந்த ஊர்ல அப்பா, அம்மா மற்றும் அண்ணன் ஃபேமிலியோட இருக்கிறாங்க. எனது சொந்த ஊருங்க புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி பக்கத்துல இருக்க ஒரு சின்ன கிராமம் தாங்க. எங்கள் கிராமத்துல போய் இறங்கின உடனே பெரிய ஆர்ச் ஒன்று இருக்குங்க. கோவிலோட ஆர்ச், மதுரை வீரன் கோயில் ஆர்ச் ஒன்று இருக்கும். அதை தாண்டி போனோம்னா ரைட் சைடும் லெஃப்ட் சைடும் பச்சை பசேல்னு புல்வெளிகள், வயல்வெளிகள் நிறைஞ்சிருக்கும். ஒரு ஐநூறு மீட்டர் தூரத்துல மதுரை வீரன் கோயில் ரைட் சைடுல இருக்கும். ஒரு பெரிய கோயில், மேற்கு பார்த்த மாதிரி அந்த சன்னதி இருக்கும். அதற்கு பக்கத்திலே பச்சைவள்ளியம்மன் கோயில் மற்றும் காத்தாயம்மன் லாடன் சன்னதி, இது மூணுமே ஒரே கோவில்ல அமைஞ்சிருக்கும். அதற்கு நேர் எதிர்த்த மாதிரி முனியன் கோயில் சிறியதா ஒரு மேடையில இருப்பாரு. அதற்கு பின்புறமா காடேரி அம்மன் தாய் மிகவும் ஆக்ரோஷமாக வடக்க பார்த்த முகமா அமைஞ்சிருப்பா. அதற்கு அருகிலே கிழக்க பார்த்த மாதிரி முத்துமாரியம்மன் ஆலயமும் இருக்கும். இந்த ஆலயத்துக்கெல்லாம் தூரத்துல ஒரு ஐநூறு மீட்டர்ல விநாயகர் சன்னதியும் இருக்குங்க. அந்த விநாயகர் சன்னதியோட அமைப்பையும் நான் உங்கள்கிட்ட சொல்றேன். விநாயகருக்கு மேல ஒரு அத்திமரம், அந்த அத்திமரத்தை சுத்தி மூணு பெரிய அரச மரம், அதற்கு பக்கத்துல ஒரு நந்தீஸ்வரர் மட்டும் தனியா இருக்கிறாரு. அந்த நந்தீஸ்வரர் மட்டும் எதற்காக இன்னும் தனியா இருக்கிறாருன்னு எனக்கும் தெரியல. ஊர்ல உள்ள பெரியவர்கள்ட்டையும் நாங்கள் கேட்டு பார்த்துட்டோம். அவர்களுக்கு அந்த வரலாறை பத்தி எதுவுமே தெரியல. ஒரு சிவலிங்கமும் இல்ல, ஒரு சிவன் கோவிலும் இல்ல. அங்கே நந்தீஸ்வரர் மட்டும் தனியா இருக்காரு. எதனால அப்படின்னு இன்னும் எங்களுக்கும் தெரியல, எங்கள் கிராமத்தார்களுக்கும் தெரியல. அந்த இடத்துல ஒரு சின்ன சிவன் கோயில் கட்டணும் எனக்கும் நீண்ட நாள் ஆசை. அது நிறைவேறுமான்னு எனக்கு தெரியல. அது நிறைவேறுனா, அதுவும் என்னால நிறைவேறுனா பெரிய பாக்கியமா நான் கருதுவேன். சரி வாங்க, நான் கதைக்குள்ள போவோம். இப்படி அழகிய கிராமம்ங்க. வருடந்தோறும் திருவிழா நடக்கும். வைகாசி மாசம் முதல் வியாழக்கிழமை காப்பு கட்டி ஒரு ஒன்பது நாள் திருவிழா நடக்கும்.
முதல்ல அந்த திருவிழா எப்படி நடக்கும்னு நான் சொல்றேன். அதற்கு முன்ன எங்க தாத்தா தான் அந்த கோயிலுக்கு பூசாரியா இருந்தாரு. அடுத்து எங்க அப்பா, இப்பொழுது எங்க அண்ணன் தான் அந்த கோயிலுக்கு பூசாரியா இருக்காரு. அந்த திருவிழா எப்படி நடக்கும்னா, நான் ஏற்கனவே சொன்னது போல வைகாசி மாசம் முதல் வியாழக்கிழமை காப்பு கட்டுவோம். அடுத்து வர்ற வெள்ளிக்கிழமை திருவிழா நடக்கும். கிட்டத்தட்ட ஒன்பது நாள் இந்த மண்டகப்படி திருவிழா நடக்கும். மொத்தம் பன்னிரெண்டு நாள் திருவிழா அங்கு நடக்கும். இந்த ஒவ்வொரு நாள் திருவிழாவும் எப்படி நடக்கும்னு பார்த்தோம்னா, எங்களுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு மணிக்கே வேலை ஆரம்பிச்சிருவோம். காலையிலே சுண்டல்லாம் ஊற வச்சிருவோம். கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது கிலோ சுண்டலும் மற்றும் பொங்கல், புளியோதரை, லெமன் சாதம் ஏதாவது ஒரு பிரசாதம் மாதிரி ரெடி பண்ணி ரெடி பண்ணி வச்சிருவோங்க. ஒரு மூணு நாலு மணிக்காக விநாயகர் சன்னதி மற்றும் மாரியம்மன் கோயிலுக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணிட்டு அனைத்து கோயிலையும் சுத்தம் பண்ணிட்டு எங்களோட அன்றாட வேலைகள்லாம் அதுவாக இருக்கும். இந்த சமையல் வேலையெல்லாம் பார்க்கறது நான் தாங்க. சுண்டல் அவிக்கிறது, சக்கரை பொங்கல் கிண்டுறதுலேருந்து இந்த லெமன் சாதம் ஏதாவது ஒன்று போடுறதா இருந்தால் அந்த சமையல் வேலையெல்லாம் நான் தான் பார்ப்பேன். இதெல்லாம் எனக்கு முடிக்கிறதுக்கே ஆறு மணிக்கு மேல ஆயிரும். ஆறு மணிக்கு மேல அந்த கரகம் அலங்கரிக்கிறது என்னோட வேலை தாங்க. இதையெல்லாம் முடிச்சு ஒரு எட்டு முப்பது மணிக்கா இந்த வேலையெல்லாம் முடிச்சிருவோம். எட்டு முப்பது மணிக்கு மேல கிட்டத்தட்ட ஒன்பது மணி ஆயிரம் வைங்களேன். ஒன்பது மணிக்கு மேலதான் அனைத்து கோயிலுக்கும் சாமி கும்பிடுவோம். ஊரார்கள் அனைவரும் கோயில்ல வந்து சேர்ந்துருவாங்க. முதல்ல விநாயகர் கோயில்ல சாமி கும்பிட்டு, அதுக்கப்புறம் முத்துமாரியம்மன் கோயில், பச்சைவள்ளியம்மன் கோயில், காத்தாயம்மன் கோயில், லாடசுவாமி, முனீஸ்வரன், காடேரியம்மன், மதுரவீரன் அனைத்து கோயிலையும் சாமி கும்பிடுவோம். இந்த சாமிக்கு படையல் அனைத்தையும் வச்சு தீப தூபம் மற்றும் ஆராதனைகள் அனைத்தையும் பண்ணி வான வேடிக்கை மற்றும் மேலதாளங்கள் முழங்க ஊரார்கள் அனைவரும் வந்து சாமி கும்பிடுவாங்க. பாக்குறதுக்கு கண்கொள்ளா காட்சியா இருக்கும். அந்த பத்து நாள் எப்படி போகுதுன்னே எங்களுக்கு தெரியாது. வருடத்திற்கு ஒரு முறையோ இரண்டு முறையோ அந்த ஊருக்கு நான் போவேன். அந்த பத்து நாள் திருவிழாவும் எனக்கு ரொம்ப மிகுந்த சந்தோஷமா இருக்கும். அதுவும் பசங்க ஸ்கூல் லீவ் விட்டுருக்க நேரத்துல இருக்கிறதுனால ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இந்த சம்பவம் அந்த மூணாவது நாள் திருவிழாவில நடக்குதுங்க. அப்படி என்ன நடக்குதுன்னா, இந்த ஒவ்வொரு மண்டகப்படியும் ஒவ்வொரு கிராமத்தார்கள் செலவு பண்ணி அந்த தேவையான அந்த கோவிலுக்கு தேவையான அனைத்து பூஜை முறைகளையும் செய்வாங்க. அதே மாதிரி அந்த மூணாவது மண்டகப்படியும் கிராமத்தார்கள் அந்த கோவிலுக்கு தேவையான அனைத்து பூஜை முறைகளையும் செய்யறாங்க. அந்த நேரத்துல அந்த இடத்துக்கு நிறைய குடும்பத்தார்கள் வந்திருக்காங்க. இந்த மாதிரி சாமி கும்பிடுற நேரம் அதிகரிக்குது. ஒன்பது மணிக்கு அனைத்து கோயிலையும் மேலதாளங்கள் முழங்க சாமி கும்பிட ஆரம்பிக்கிறோம். அந்த சாமி கும்பிடுற படலம் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் நீடிக்கும். இந்த மேலதாளங்கள் அடிக்க ஆரம்பிச்ச உடனே அந்த குடும்பத்துல வந்திருந்த அந்த ஒரு சிறிய பெண்ணுக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு பதினாறு வயசு இருக்கும். அந்த பெண் ஆக்ரோஷமா ஆடுறா. மிகவும் அதிபயங்கரமா சத்தம் போட்டு கத்திக்கிட்டே ஆடுறா. அவளோட ஆட்டம் நின்ற பாடல. விநாயகர் கோவிலிருந்து அனைத்து கோயிலையும் பூஜையை முடிச்சுட்டு மதுரவீரன் கோயில்ல வந்து அந்த பூஜையை முடிக்கிற வரைக்கும் அந்த பெண் ஆட ஆரம்பிச்சவ நிக்கவே இல்லை. ஊர்ல நிறைய சாமியாடி இருக்காங்க, நிறைய பெரியவர் இருக்காங்க. அனைவரும் போய் விபூதியை பூசிட்டு நிறுத்துறாங்க. ஆனா அந்த பெண் நிற்கவே இல்லை. யாருமா நீ அப்படின்னு அனைவரும் கேட்கறாங்க. அதற்கு அந்த பெண் யாருக்கும் பதிலும் சொல்லல. இந்த பூஜையெல்லாம் முடிந்த உடனே, இந்த பூஜை முறைகள்லாம் முடிந்ததுக்கு அப்புறம் எங்களுக்கு உடனே வேலை இருக்கும். எங்க அண்ணனுக்கு முக்கியமா வேலை இருக்கும். அவர் தான் அந்த தலையில அந்த அம்மனோட கரகத்தை எடுத்து வச்சு அந்த குளத்தங்கரையை சுத்தி வருவாரு.
அவர் குளத்தங்கரையை சுத்தி வரும்போது மேலதாளங்கள் முழங்க வானவேடிக்கையுடன் பின்னாலே அந்த அம்பாளோட சப்பரமும் வரும். ஊரார்கள் பின்தொடர்ந்து வருவாங்க. அந்த காட்சியை பார்க்கறதுக்கு காண கண்கோடி வேணும். அப்படி இருக்கும் அந்த காட்சி. அந்த பத்து நாளும் எப்படி போகுதுன்னே எங்களுக்கு தெரியாது. இந்த பெண்ணும் அந்த மதுரை வீரன் கோயில் பூசை முடிகிற வரைக்குமே ஆட்டத்தை நிறுத்தவே இல்லை. முடிஞ்சதுக்கு அப்புறம் அவள் ஆட்டத்தை நிறுத்தவே இல்லை. அந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு எங்க அண்ணன் நேரா அந்த பெண்ணுகிட்ட போன ஒரு விபூதியை பூசிட்டு நேரமாகி விட்டது, கரகத்தை எடுக்கணும், நிறைய வேலைகள் இருக்கு அப்படின்னு என்ன பார்த்து இது என்னன்னு பார்த்து சரி பண்ணி விடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. எனக்கும் ஒரே சந்தோஷம், ஒரே சந்தேகம். என்ன பார்த்தா சொல்லிட்டு போது, நம்ம மேல நம்பிக்கை வச்சா எங்க அண்ணன் சொல்லிட்டு போகுது அப்படின்னு ஒரு சந்தேகங்க. ஏன்னா அது பேயா சாமியா அப்படிங்கிற எந்த விஷயமும் எனக்கு தெரியாது. சரி, நம்ம விபூதியை போட்டா நிக்குதா அப்படின்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் விபூதியை போட்டு பாக்குறேன். உம் எந்த ஒரு அசைவும் இல்லை. அப்பதான் எனக்கு ஞாபகம் வருது, நானும் கிட்டத்தட்ட மூன்று வருஷமா திருவண்ணாமலைக்கு போறேன். நிறைய ஆன்மீகவாதிகளை சந்திச்சிருக்கேன், நிறைய பேரை பார்த்திருக்கேன், நிறைய விஷயம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய விஷயத்த நானும் முயற்சி செஞ்சு பார்த்திருக்கேன். எனக்கு சில விஷயங்கள் வேலை செஞ்சிருக்குது. அதுல ஒரு விஷயத்தை முயற்சி பண்ணி பார்ப்போம் அப்படின்னு நான் முடிவெடுத்துட்டு நேரா என்னோட கையில விபூதி எடுத்துட்டு அந்த பெண்ணோட தலைமையில வச்சுட்டு சில பல மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். எனக்கு சொல்லி கொடுத்தவர் அந்த பெண் மேல ஏதாவது அமானுஷ்ய சம்பவமோ ஏதோ ஒரு விஷயம் இருந்தா இந்த மந்திரத்தை சொல்லி அவளோட நெத்தியில அழுத்தி கொண்டே இரு, எக்காரணத்தை கொண்டு கையெடுக்காத, அது வெளியில வரும் அப்படின்னு எனக்கு சொல்லியிருந்தாரு. நானும் முதல் முறையா முயற்சி பண்றேன். அப்பவும் அந்த பெண்ணு எந்த ஒரு சட்டையுமே செய்யல, என்ன ஒரு பொருட்டாவே மதிக்கல. திடீர்னு எனக்கு ஒரு யோசனை, கோயில் வெளியில வச்சு இந்த மாதிரி செய்யறதுனாலதான் இந்த பெண் பேச மாட்டேங்குது போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்குள்ள கூட்டிட்டு போலாம்னு சொல்லி அந்த குடும்பத்தார்கள்ட்டையும் அப்புறம் சுத்தி இருக்கிறவங்கட்டையும் சொல்லி அந்த பெண்ணை அப்படியே கோயிலுக்குள்ள கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்றேன். அந்த நேரம் பார்த்து ஒரு பெரியவர், கிட்டத்தட்ட அந்த பெண் ஒரு வருஷமா ஆடுதுப்பா, நாங்க எவ்வளவோ பண்ணி பார்த்தோம், எதுவுமே சரியாகல, நீ என்ன இப்ப சரி பண்ண போறியா அப்படின்னு ஒரு நக்கலா சொன்னாரு. எனக்கு கொஞ்சம் அசிங்கமா தான் இருந்துச்சு. ஏன்னா அந்த கோயிலோட துணை பூசாரி நான் தான். எனக்கிட்ட எங்க அண்ணன் இந்த பொறுப்பை ஒப்படைச்சிட்டு போயிருச்சு, இதை நம்ம சரியா முடிச்சிருவோமா அப்படிங்கிற சந்தேகத்திலே நானும் அந்த பெண்ணை கோயிலுக்குள்ள கூட்டிட்டு போனேன். மதுரை வீரன் கோயிலுக்குள்ள கூட்டிட்டு போறேன். கோயிலுக்கு வெளியில இருக்க வரைக்கும் எனக்கு சந்தேகம் இருந்துச்சு. ஆனா கோயிலுக்குள்ள போனோடனே எங்க அப்பா மதுரை வீரன் அதை பாத்துக்குவாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை மட்டும் வந்துருச்சு. அதே மாதிரி அந்த மந்திரத்தை சொல்லி அந்த பெண்ணோட நெத்தியில வச்சுக்கிட்டு நானும் கொஞ்சம் சத்தமா அந்த பெண்ணை நீ யாரு அப்படின்னு கொஞ்சம் குரலை உயர்த்தி அந்த பெண்ணுகிட்ட பேசுறேன். அந்த பெண் காலை நீட்டி உட்கார்ந்தபடியே நாலு பேர் பிடிச்சிருக்காங்க. ஆனா அந்த ஆட்டம் குறையவே இல்லை. அந்த அளவுக்கு ஆக்ரோஷமா ஆடிக்கிட்டு இருக்கா அந்த பெண். பதினாறு வயசு தாங்க இருக்கும், சின்ன பெண். ஆனால் அவள் முகத்தை பார்ப்பதற்கு படு பயங்கரமா இருந்துச்சு. அந்த நேரத்திலையும் நான் கோயில தான் இருக்கேன். அவள் முகத்தை பார்க்கும்போது எனக்கே கொஞ்சம் அல்லு விட்டுருச்சுன்னா பாருங்களே. சரி, அதெல்லாம் நம்ம வெளிக்காட்டிக்கிட்டு இருந்தோம்னா நம்மளை தப்பா நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மேலும் தைரியத்தை வர வச்சுக்கிட்டு நேரா அந்த பெண்ணோட நெத்தியில அந்த மந்திரத்தை சொல்லி அழுத்தி பிடிச்சுக்கிட்டே இருக்கேன். அதே நேரத்துல என்னோட அண்ணன் இந்த விஷயத்தை நம்மகிட்ட ஒப்படைச்சிட்டு போயிருக்கு, நம்ம இதை எப்படியாவது சரி பண்ணிடணும் அப்படின்னு ஒரு நப்பாசை. அது வரைக்கும் நான் எந்த பேயும் ஓட்டுனதுல, எந்த சாமிக்கும் விபூதி போட்டதுல அந்த மாதிரி நெத்தியில வச்சு அந்த மந்திரத்தை சொல்லுவது அதுவே எனக்கு முதல் முறை. இந்த மந்திரத்தை சொன்னவர் எக்காரணத்தை கொண்டும் அந்த பெண்ணோட நெத்தியிலிருந்து உன்னோட கட்டவிரலை நீ எடுக்கவே வேண்டாம், எப்படியும் அந்த பெண் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துல பேசியே தீரும் அப்படின்னு என்கிட்ட சொன்னாருங்க. அந்த நம்பிக்கையில கட்டவிரலை அழுத்தி அந்த பெண்ணோட நெத்தியில வச்சுக்கிட்டே அந்த மந்திரத்தை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒரு கட்டத்துல பொறுமை இழந்த நான் அந்த பெண்ணை அதட்டியே கேட்கிறேன், யாரு நீ யாருன்னு நாங்க கேட்டுக்கிட்டே இருக்கோம், நீ பதிலே சொல்லலையே, யாரு நீ அப்படின்னு சொல்லி அதட்டி கேட்கிறேன். இந்த கட்டவிரலை அந்த பெண்ணோட நெத்தியில அழுத்தி வச்சபடியே இருக்கேன். அந்த நேரத்துல என்னோட கட்டவிரல் ஒரு செகண்டு அப்படி அப்படி துடிக்குதுங்க. நானும் யோசிச்சு பாக்குறேன், நம்மளோட கட்டவரல் துடிக்குதா இல்ல அந்த பெண்ணோட நெத்தியிலிருந்து கை அதிர்வலைகள் வருதா அப்படின்னு. ஆமாங்க, என்னோட கட்டவரல் துடிக்கல, அந்த நெத்தியில வச்சிருக்க அந்த கட்டவரல் அப்படி தூக்கி தூக்கி அடிக்குதுங்க. நாமளும் ஏற்கனவே பேயை ஓட்டினதில்ல, எந்த சாமியையும் வரவழைச்சதில்ல, யாருக்கும் விபூதியும் போட்டது கிடையாது. முதல் முறையா அந்த இடத்துல எனக்கு ஒரு நடுக்கம் வந்துருச்சு. என்னடா அது இக்கட்டான சூழ்நிலையை தள்ளி விட்டுட்டு எங்க அண்ணன் போயிருச்சே அப்படின்னு நான் யோசிக்க ஆரம்பிச்சேன். சரி, எதுவாக இருந்தாலும் மதுரை வீரன் கோயிலுக்குள்ளதான் இருக்கேன், அதெல்லாம் எங்க அப்பன் பாத்துக்குவாரு அப்படின்னு குருட்டு தைரியத்துல அந்த கட்டவரலை வெளியில எடுக்காமலே மறுபடியும் அதட்டி கேட்கிறேன். அப்பொழுது அந்த பெண் ஒரு பார்வை பார்த்தா பாருங்க, அப்படியே சைடா அப்படி திரும்பி பார்த்தா முடியல. அந்த பார்வையை என்னால பார்க்கவே முடியல. முதல் முறையா நான் பயந்து நடுங்கினேன். இருந்தாலும் பயத்தை வெளிக்காட்டிக்க கூடாதே, சுத்தி பத்து பதினஞ்சு பேர் இருக்காங்க, அந்த கோயிலோட துணை பூசாரி வேற நான். அப்பொழுதும் தைரியத்தை வர வைத்துக் கொண்டு மறுபடியும் சத்தமா கேட்கிறேன், யார் நீ சொல்றியா இல்லையா அப்படின்னு வேகமா கேட்கும் போது அந்த பெண் என்னை திரும்பி பார்த்தபடியே, என்ன யாருன்னு உனக்கு தெரியல அப்படின்னு கேக்குது. அந்த பெண் அவ்வளவு நேரத்துல முதல் முறையா வாயை திறந்து பேசுனதுக்கு நான் சந்தோஷப்படுறதா இல்ல அந்த பெண் எனக்கிட்ட ஒரு கேள்வியை கேட்டிருக்கே, நான் யாருன்னு உனக்கு தெரியலன்னு, அதுக்கு நான் பயப்படுறதா வருத்தப்படுறதுனே தெரியல. நானும் குரலை வேகமா உயர்த்தி உன்னை யாருன்னு எனக்கு தெரியல அப்படின்னு உள்ள இருக்கிற பயத்தை கட்டுப்படுத்திட்டு முகத்துல பயத்தை காட்டாம சத்தமா பேசுறேன். உடனே அந்த பெண்ணும் என்னை திரும்பி என்னை யாருன்னு தெரியலையடா அப்படின்னு வேகமா கேட்க, அந்த நேரத்துல என்னோட குரல் சற்று குறைந்து சத்தியமா நீ யாருன்னு எனக்கு தெரியல அப்படின்னு நார்மலா பேசுற மாதிரியே பேச ஆரம்பிச்சிட்டேன். ஆனா அந்த கட்டவரலை மட்டும் நான் எடுக்கவே இல்லை. அந்த கட்டவரல் நெத்தியில வச்ச கட்டவரல் அப்பொழுதும் அப்படியே துடிக்குதுங்க. அப்பொழுதுதான் நான் ஒரு விஷயத்தை நோட் பண்றேன். கோயிலுக்கு வெளியில இருந்து எந்த ஒரு கெட்ட ஆன்மாவும் கோயிலுக்குள்ள வந்து பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்பொழுது என் அப்பன் மதுரை வீரனை விட மீறிய சக்தி ஏதோ அந்த பெண் உடம்புல இருக்குதுன்னு அப்புறம் தான் யோசிக்க ஆரம்பிச்சேன். அப்புறமா அந்த பெண்ணுக்கிட்ட சாந்தமா பேச ஆரம்பிச்சேன். நான் சாந்தமா பேசல, அந்த பெண்ணோட பார்வையும் அந்த பெண் பார்க்கிற பார்வையும் அந்த பெண் பேசுற பேச்சும் நின்ன சாந்தமா பேச வச்சிருச்சு. மறுபடியும் அந்த பெண் சத்தமா நான் யாருன்னு உனக்கு தெரியலையாடா அப்படின்னு கத்தி கேட்க, உடனே நான் மொத்தமும் சரண்டர் ஆயிட்டேங்க. ஆத்தா நீ யாருன்னே எனக்கு தெரியாது, என் அப்பன் மதுரை வீரன் மேல சத்தியமா நீ யாருன்னு எனக்கு தெரியல, நீனே வந்து சொல்லிடு அப்படின்னு நான் சொல்ல, உடனே அந்த பெண்ணும் ஆவேசமாக ஒரு ஊரின் பெயரை சொல்லி அந்த ஊர் காலிடானா உனக்கு தெரியலையா அப்படின்னு வேகமா கேட்க, உடனே எனக்கு இந்த ஆன்மீகத்துல சற்று அனுபவம் குறைவுதானே, ஆனா அமானுஷத்துல நிறைய அனுபவங்கள் இருக்குது. அந்த நேரத்துல நான் உணர்ந்தேன் ஆன்மீகத்துல உணரத்தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கட்டவரல் அப்படியே தூக்கி தூக்கி அடிச்சதை நான் மட்டும் இல்ல, சுத்தி இருக்கிறவங்க பூரா பார்த்தாங்க. கடைசி நேரத்துல என்கிட்ட கேட்கறாங்க, அந்த கட்டவரல் ஏன் உனக்கு அப்படி துடிச்சிச்சுன்னு. சத்தியமா என் கையில எந்த பிரச்சனையும் இல்லை, கட்டவரல் துடிச்சதுக்கு காரணம் அந்த பெண்ணோட உடம்புல இருந்த அந்த காளியாத்தா தான் அப்படின்னு நான் சொன்னேன். சரி, விஷயத்துக்கு வருவோம். அந்த பெண் அந்த காளி பேரை சொன்னதுக்கு அப்புறம், ஏன் ஆத்தா இந்த பெண்ணோட உடம்புல, அதுவும் இந்த சின்ன பெண்ணோட உடம்புல வந்திருக்க, எப்பயில இந்த ஆத்தா இந்த பெண்ணோட உடம்புல இருக்க அப்படின்னு நான் சொல்லி கேட்கிறேன்.
அதற்கு அந்த பெண்ணும் அப்பொழுதுதான் முதல் முறையா பேச ஆரம்பிக்குதுங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷமா எல்லா இடத்துலையும் ஆடிக்கிட்டு இருக்கு. இந்த சன்னதியில வந்துதான் அந்த பெண் முதல் முறையா பேசுது. இவனுக்கு நான் தாண்டா குலதெய்வம், இவன் என் கோயிலுக்கே வர்றது கிடையாது, கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ரெண்டு வருஷ காலங்கள் ஆயிருச்சு, அவன் உன்னையே தான்டா வந்து கும்பிடுறான், எதற்கெடுத்தாலும் உன்னோட ஆலயத்துக்கே வர்றான், அதனாலதான் உன்னோட ஆலயத்துக்கே நான் வந்து உனக்கிட்டே நியாயம் கேட்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்க உடனே பதறி போன நானும் இதுக்கு என்ன நியாயத்தை நம்ம சொல்ல போறோம் அப்படின்னு மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டு உடனே சட்டுன்னு ஒரு முடிவு எடுக்கிறேன். உடனே சட்டுன்னு ஒரு முடிவு எடுக்கிறேன். உடனே அந்த பெண்ணோட அப்பாவை கூப்பிடுறேன். நேர வர்றாரு. இந்த பெண்ணோட கையை பிடிச்சு அந்த அப்பாவோட கையை பிடிச்சிட்டோம். உடனே சத்தியம் பண்ணி கொடுங்க, நாளை காலையில உனது சன்னதிக்கு வந்து பொங்கல் வச்சு வழிபடுறேன், கண்டிப்பா வழிபடுறேன் அப்படின்னு சொல்லி சத்தியம் பண்ண அப்படின்னு சொல்ல அவரும் சற்றும் யோசிக்காம உடனே சத்தியம் பண்ணி கொடுக்குறாரு. உடனே நான் அந்த பெண்ணுகிட்ட ஒரு வாக்கு கொடுக்குறேன். அதாவது அந்த பெண்ணோட உடம்புல இருக்க அந்த காளிகிட்ட வாக்கு கொடுக்குறேன். நாளை காலையில ஒன்பது மணிக்குள்ள இவன் வரலை, நான் நீ என்ன சொல்றியோ அதை நான் கேட்கிறேன், கண்டிப்பா இவன் வந்து சேருவான் ஆத்தா அப்படின்னு சொல்லி கையெடுத்து கும்பிட அந்த பெண்ணும் பக்கத்துல இருக்க அனைவருக்கும் விபூதி எடுத்து கொடுத்துட்டு அந்த இடத்திலே மயங்கி சரிஞ்சா. இந்த காட்சியெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்த அந்த குடும்பத்தார்கள் அனைவரும், ஆமாப்பா ஒரு வருஷம் ரெண்டு வருஷ காலமா ஆடிக்கிட்டே தான் இருந்தா, எங்கேயுமே போய் சரியாகல, நாங்க பேய் கோளாறா இருக்குன்னு நினைச்சோம், கடைசியில அப்பனோட கோயிலுக்கு கூட்டிட்டு வரும்போது தான் சரியாயிருச்சு, அதுவும் இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் வாயை திறந்திருக்கா அப்படின்னு சொல்லும்போது நமக்கு கொஞ்சம் சந்தோஷமா தான் இருந்துச்சு. முதல் முறையா ஒரு பெண்ணுக்கு விபூதியை போட்டு, அதுவும் சாமி விபூதியை போட்டு அது வாயாலே பேசி, அதுவும் நம்மனால அப்படிங்கிற இந்த பொறுப்பை என்கிட்ட கொடுத்துட்டு எங்க அண்ணனும் போயிடுச்சு. அதனால இந்த பெருமையெல்லாம் என்னையே சாரணும் ஒரு தற்பெருமை. இந்த சம்பவம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது காலகட்டத்துல எங்கள் ஊர் திருவிழாவின் போது நடந்தது. இந்த சம்பவத்தில் நடந்த அந்த நிகழ்ச்சியை எனது வாழ்நாள்ல மறக்கவே மாட்டேன். நேரடியா நான் ஒரு காளி தேவியிடமே பேசியிருக்கேன் அப்படிங்கிற மமதையும் பெருமையும் சந்தோஷமும் என் உடம்பு முழுக்க இருக்குது. இது வேற பன்னெண்டு மணிக்கு நைட்டு உட்காந்து பேசிட்டு இருக்கேன். இந்த கொசு வேற கடிச்சா கூட பரவாயில்ல, காதுக்குள்ள மொய்யும் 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 கத்திக்கிட்டு சை சை. வாங்க நண்பர்களே, இரண்டாவது சம்பவத்துக்குள்ள போவோம். இந்த சம்பவம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது காலகட்டத்தில் நடந்தது. பக்கத்துல இருக்க எனது அக்கா ஊர்ல எனது சின்ன மாமனார் தவறிட்டாருங்க. அவரோட காரியத்துக்காக எங்கள் குடும்பத்தார்கள் மற்றும் சொந்த பந்தங்க எல்லாம் போயிருக்கிறோம். நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், சஞ்சைன்ட்டு ஒரு கதை சொல்லியிருப்பேன். அந்த கதையில இருக்கிற அந்த ஊருக்கு தான் போயிருக்கோம். அதாவது அந்த கர்ம காரியமான அந்த துக்க நிகழ்வுக்காக போயிருக்கோம். குடும்பத்தார் மற்றும் சொந்த பந்தங்க எல்லாம் போயிருக்கோம். அந்த ஊரை பத்தி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் வேற வீடியோல, இப்பொழுது சொல்றேன். அதுவும் ஒரு சிறிய கிராமம், கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது வீடு தான் இருக்கும். ஒரு பக்கம் பத்து பதினஞ்சு வீடு இருக்கும். இந்த தெருவுல, இது தெருவுன்னு சொல்ல முடியாது, ஒரு வயலுக்குள்ள முதல்ல என்னோட பெரிய மச்சான் வீடும், அடுத்து என்னோட அக்கா வீடும், அதற்கப்புறம் இந்த இறந்து போன என்னோட சின்ன மாமனார் வீடு இருக்கும். சொந்த பந்தம் நிறைய பேர் வந்திருக்கிறதுனால மூணு வீடு தான் இருக்கும். அந்த மூணு வீடு ஃபுல்லா ஆள் படுத்திருக்கோம். சாப்பிட்டு முடிச்சு நைட்டு படுத்திருக்கோம். எங்க அக்கா வீட்டுல தான் நாங்க எல்லாரும் படுத்திருக்கோம். அந்த ஒரு வீட்லயே முப்பது நாற்பது பேர் படுத்திருக்கோம். ரெண்டு பெட்ரூம் இருக்கும் மற்றும் ஒரு சின்ன ஹாலு, வெளியில மொட்டை மாடி, அனைத்து இடத்துலயும் ஆள் படுத்திருக்கு. சின்ன பசங்க, என்னோட குழந்தைங்களாம் சின்ன பசங்களா இருக்கிறதுனால ஒரு பெட்ரூம்ல படுத்திருக்கோம். பெட்ரூம் அமைப்பை மட்டும் சொல்லிடுறேங்க. அந்த பெட்ரூம்ல ஒரு கட்டில் இருக்கும். என்னோட அக்கா பசங்க ரெண்டு பேரும் என்னோட அண்ணன் பையனும் அந்த கட்டில படுத்திருக்காங்க. அந்த ரூம்ல கட்டிலு கதவுக்கு நேர பார்த்த மாதிரி தான் இருக்கும். அதற்கு இடையில ஒரு சின்ன கேப் இருக்கும். அந்த கட்டிலுக்கு சைட்ல கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கும். அதுல என்னோட பசங்களும் என்னோட அக்கா பசங்களும் என்னோட அண்ணி பசங்களும் அதுல படுத்திருக்காங்க. ஒரு ஆறு பேர், ஆறு ஏழு பேர் இருப்பாங்க. சின்ன சின்ன பசங்க, ஒரு எட்டு வயசு, ஏழு வயசு, பத்து வயசு, எல்லாரும் ஒன்னா படுத்திருக்காங்க. எங்களுக்கு படுக்கிறதுக்கு இடம் இல்லாதனால அந்த கட்டிலுக்கு நேர அந்த கதவும், இப்படி கதவு இருக்குங்க, கட்டில் இப்படி போட்டு படுத்திருக்காங்க. அதுல மூணு பேர் படுத்திருக்காங்க. அந்த கட்டிலுக்கும் இந்த கதவுக்கும் இடையில நானும் என்னோட மனைவியும் படுத்திருக்கோம்.
என்னோட கால் அந்த கதவுக்கு பக்கத்துல இருக்கிற மாதிரி நான் படுத்திருக்கேன். எனக்கு பக்கத்துல, அதாவது கதவுக்கு பக்கத்துல நான் படுத்திருக்கேன். எனக்கு அடுத்தபடி என் மனைவி படுத்திருக்கா. அதுக்கப்புறம் கட்டிலும் எங்கள் கால் மாட்டுல, அதான் கால் பக்கமா அந்த ஆறு ஏழு பிள்ளைகளும் வரிசையா படுத்திருக்காங்க. அவர் தலைமாட்டு பக்கம் ஒரு ஜன்னல் இருக்குது. அந்த ரூமோட அமைப்பை முடிஞ்ச வரையும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லிட்டு நினைக்கிறேன். ஏன்னா அந்த ரூமோட அமைப்பு உங்களுக்கு தெரிஞ்சாதான் அங்க நடந்த அமானுஷ்ய சம்பவம் உங்களுக்கு புரியும். கிட்டத்தட்ட பன்னெண்டு ஒரு மணி இருக்கும்னு நினைக்கிறேங்க. அந்த நேரத்துல அந்த சம்பவத்துல நான் டயத்தையும் பார்க்கல, எதையும் பார்க்கல, நடந்த சம்பவத்தை மட்டும் சொல்றேன். ஆழ்ந்த உறக்கத்துல இருந்தாங்க, நல்லா தூங்கி இருந்தாங்க. அந்த நேரத்துல ஒரு கனவு ஒண்ணு வந்துச்சு. அது என்ன கனவுனா, நான் அந்த கதவு ஓரத்துல மல்லாக்கா படுத்திருக்கேன். அந்த நேரத்துல கரண்ட் கட் ஆகுது. இந்த கனவெல்லாம் அந்த ரூம்ல நான் படுத்திருக்கும் போதே நடக்குது. அந்த ரூம்ல இருக்கிற மாதிரி எனக்கும் கனவு வருது. அந்த நேரத்துல கரண்ட் கட் ஆகுது. கரண்ட் கட் ஆகி ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கும். அந்த ஆறு ஏழு பசங்க படுத்திருந்தாங்கல்ல, அந்த இடத்துல இருந்து ஒரு பெண்ணு மட்டும் எந்திரிக்கிறா. ரூம் எல்லாம் இருட்டா இருக்கு, சரியா அந்த முகம் தெரியல. எழுந்த பெண் பாக்குறதுக்கு மங்களகரமா அழகா இருக்குது. அதுல இருக்குது என்னோட சொந்தக்கார பசங்களும் இல்ல, என்னோட பொண்ணுங்களும் இல்ல, ஆனா வேற முகமா தெரியறா, அழகா இருக்கா. இதை நான் பாத்துக்கிட்டே படுத்திருக்கேன் கனவுல. அந்த பொண்ணு ஒவ்வொருத்தரா தாண்டி நேர வர்றா. நேர வந்து அந்த க என்னையும் தாண்டி அந்த கதவை திறந்து மெல்ல வெளியில போறா. உடனே அந்த கனவுலே நான் என்னோட மனைவியை தட்டி தட்டி எழுப்ப பாக்குறேன். ஆனா என்னோட மனைவி எந்திரிக்கவே இல்லை. உடனே நானும் அந்த கதவை திறந்து போன அந்த திசையை பாக்குறேன். அந்த இடத்துலங்க அந்த கதவு திறந்து போன திசைன்னு நான் சொன்னேன். அந்த கதவு முழுசாலாம் அந்த பெண் திறந்துட்டு போக முடியாது. ஏன்னா அந்த குழந்தை கதவை முழுசாலாம் திறந்துட்டு போக முடியாது. ஏன்னா என்னோட கால் அந்த இடத்துல இருக்குங்க, இடிக்கும். அதனால ஒரு கணிச்சு மெதுவா தான் போகிறா. இதை நான் கனவுல படுத்து தூங்கிக்கிட்டே பாக்குறேன். என்னோட மனைவியை எழுப்பி பாக்குறேன், அவ எந்திரிக்கல. அந்த நேரத்துல அந்த கனவுல நான் ஒரு காட்சியை பாக்குறேன். கரண்ட் இல்ல, முகமெல்லாம் வேர்த்திருக்குது. இது கனவுல. இந்த குழந்தை போன திசையை நான் பார்க்கும்போது அது கருங்கும்னு இருட்டா இருக்கு. அந்த நேரத்துல அந்த கதவு இடுக்கு வழியா ஒரு கை மட்டும் அப்படியே மெதுவா என்னை நோக்கி வருது, என் காலை நோக்கி. இந்த காட்சியை பார்த்து அரண்டு கத்த போன நான் சுத்தமா கத்த முடியல. என்ன விஷயம்னே தெரியல. அப்படியே பத்து நிமிஷம் இருக்கும். அப்படியே நான் போராடுறேன். கத் அந்த கை வந்து என் காலா எட்டி பிடிக்கிற வரைக்கும் நான் கத்திக்கிட்டே இருக்கிறேன். இந்த மாதிரி விஷயம்லாம் உங்களுக்கு நடந்திருக்கா என்னன்னே தெரியல எனக்கு. நான் எனக்கு நடந்ததை சொல்றேன். இந்த மாதிரி எனக்கு அடிக்கடி கனவுகள் வராது. கனவுகள் அப்படி ஏதாவது வந்தா என் உடம்பு எந்த ஒரு அசைவும் இல்லாம யாரோ என் மேல உட்கார்ந்து இருப்பது போல, என் வாயை பேச முடியாம, எந்த தெய்வத்தையும் கூப்பிட முடியாம ரொம்ப போராடுவேன். இதை பத்தி என் மனைவிட்ட நிறைய டைம் சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி நேரத்துல மட்டும் நான் மூச்சு விடுற சத்தம் கிடைச்சுன்னா சட்டுன்னு என்னை எழுப்பிடு அப்படின்னு நான் என் மனைவிட்ட நிறைய டைம் சொல்லியிருக்கேன். அது மாதிரி நிறைய டைம் நடந்திருக்கு. அது மாதிரி இப்ப நடக்கலைங்க. அதை விட பயங்கரமா கிட்டத்தட்ட பத்து நிமிஷமா மூச்சு விட கூட சிரமப்பட்டேன். இந்த விஷயத்தை நான் இப்ப சொல்லும் போது என்னோட உடம்பெல்லாம் புல்லரிக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த இடத்துல என்னோட அந்த உண்மையான அமானுஷ்யத்தை நான் உணர்ந்தேன். கிட்டத்தட்ட பத்து நிமிஷமா போராடுறேன். எந்த நேரத்திலையும் என் அப்பன் மதுரை வீரன் ஈசனை நினைச்சேன்னா எந்த ஒரு பிரச்சனையும் படார்னு ஓடும். ஆனா அந்த நேரத்துல எதுவும் ஓடல, வேலைக்கே ஆகல. பத்து நிமிஷமா திக்கி திணறி ஊர்ல இருக்க அனைத்து தெய்வத்தையும் கூப்பிட்டு பாக்குறேன், முடியல.
அந்த கை நீண்டு வந்து என் காலை பிடிச்ச அந்த கை அப்படியே ஒத்த கையில என் காலை பிடிச்சிட்டு மெதுவா வெளியில இழுக்குதுங்க. வேகமா இழுக்கல, மெதுவா இழுக்குதுங்க. இந்த நேரத்துல என்னோட மனைவி என்னோட கை மேல படுத்திருந்தா, அவள் மேல நான் கையை போட்டு படுத்திருந்தேன். இந்த வந்த கை ஒரு கை என்னோட காலை பிடிச்சு மெதுவா இழுக்கும் போது என் மனைவி கிட்ட இருந்து நான் கொஞ்சம் கொஞ்சமா விலகிட்டு போறேன். அந்த நேரத்துல நான் கத்துறேன். கடைசியா அப்பா மதுரை வீரா ஐயா ஈஸ்வரனும் கடுமையா கத்துனதுக்கு அப்புறம் அந்த கை சடார்னு விட்டு மெதுவா போகுது. நானும் பட்டுன்னு முழிக்கிறேன். இது நடந்ததெல்லாம் கனவு. எழுந்து பாக்குறேன், கரண்ட் இல்ல. அதே மாதிரி எனக்கு வேர்த்து இருக்குது. கதவு ஒரு பக்கம் திறந்தபடி இருக்கு. அந்த கதவுக்கு இடையில என்னோட கால் ஒண்ணு மட்டும் வெளியில இருக்குங்க. இந்த காட்சியை பார்த்தா நீங்க எல்லாம் என்ன நினைப்பீங்க? பதறிட்டேன். பதறின அடுத்த செகண்ட் அந்த காலை படார்னு உள்ள எடுத்து அந்த ஒத்த கால்ல அந்த கதவை அப்படியே சாத்திட்டு அடுத்த செகண்ட் நான் யோசிக்கவே இல்லை. நானும் ஒரு கோயிலோட துணை பூசாரி தான். ஆனா அந்த நேரத்துல எனக்கு பயம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்றதுக்கு வார்த்தை இல்லை. நீங்க புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த செகண்டுங்க என் கை மேல படுத்த அந்த மனைவியை அப்படியே தூக்கி இந்த பக்கம் வச்சுட்டு நான் அந்த பக்கம் போயிட்டேங்க. முடியல. ஒரு அஞ்சு நிமிஷம் என்ன நடக்குதுன்னே தெரியாம நான் அந்த பக்கம் திரும்பிட்டேன். உடனே நான் யோசிச்சு யோசிச்சு பாக்குறேன், இது உண்மையில நடந்துச்சா கனவா நடந்துச்சா அப்படின்னு. ஆனா கண்ணை திறந்து பார்த்தா என்னோட கால் வெளியில இருக்கு, அதே மாதிரி கரண்ட் கட்டாயிருக்கு அப்படின்னு சட்டுன்னு யோசிக்கிறேன். அப்ப ஒரு குழந்தை ஒரு வெளியில போச்சு அப்படின்னு யோசிச்சு வேகமா டப்புன்னு எந்திரிச்சு அந்த கதவை தாழ்பால் போட்டு தான் நான் லைட்டே போடுறேன். உடனே ஜன்னல் அனைத்தையும் சாத்திட்டு முதல்ல குழந்தைகளை போறேன் எண்ணி பாக்குறேன். அனைத்து குழந்தைகளும் கரெக்டா இருக்கு. அப்ப வந்தது யாரு? நம்ம இவ்வளவு கேவலமா இருக்கமே, அந்த நேரத்துல நம்மளோட பொண்டாட்டியை இங்கிட்டு தூக்கி போட்டு நம்ம அங்கிட்டு போய் படுத்துட்டோமே, இது தப்பாச்சேன்னு மனசு உறுத்ததுனால மறுபடியும் என்னோட மனைவியை இந்த பக்கம் தள்ளிட்டு அதே இடத்துல மறுபடியும் நான் படுத்துட்டேங்க. இந்த விஷயம் பூரா குடும்பத்தார் அனைவருக்கும் மறுநாள் காலையில நான் சொன்னேன். என்னோட பொண்டாட்டிட்டையும் சொல்லியிருந்தேன். ஆனா இந்த என் மனைவியை இந்த பக்கம் தூக்கி போட்ட விஷயமும் திருப்பி அந்த பக்கமா அவளை படுக்க வச்ச விஷயமும் இன்று வரைக்கும் தெரியாது. இந்த வீடியோ பார்த்து தான் அவளுக்கு தெரியும். அவள் என் மனநிலையை புரிஞ்சுப்பான்னு நான் நினைக்கிறேன். அப்ப அங்க வந்தது யாரு? அங்கு வந்தது யாருன்னு உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சா வந்து என்னோட கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் பட்டனை அழுத்திட்டு உங்களது நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் நமது வீடியோவை நிறைய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா அது நமது சேனல் வளர்ச்சிக்கு மிகவும் பேருதவியாக இருக்கும். மேலும் இதுபோல் உங்கள் வாழ்விலும் ஏதேனும் ஒரு உண்மை சம்பவம் நடந்திருந்தா அது நமது சேனல்ல நீங்க ஒளிபரப்பணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே தெரிகிற எனது வாட்ஸ்அப் எண்ணுக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. அந்த உண்மை சம்பவம் நமது சேனல்ல ஒளிபரப்பப்படும். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சண்முக பிரபு.